அந்த காலம் உங்களை பார்த்து கொண்டிருக்கும். எந்த நேரம் இது வர வேண்டுமோ அந்த நேரம் அதை செய்துவிடும். அதனால அப்படி சிந்தனை இல்லாமல் நாம் எல்லோரும் யமனிடம் போய் 100 வருடங்கள் எழுதி வாங்கி கொண்டு வந்தவர்கள் அல்ல. படுத்தால் காலமே எழும்புவது என்பது தெரியாது. எழும்பினால்தான் தெரியும் நான் எழும்பி விட்டேன் என்று. இதுக்குள்ளே நான் 100 வருஷம் யமனிடம் கடிதம் வாங்கி கொண்டு வந்தேன் என்று நாங்கள் எவ்வளவு ஆட்டம் போடுகின்றோம் தெரியுமா? இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷனை முதல் கற்றுக்கொள்ள வேண்டும், மனுஷனை புரிந்து கொள்ள வேண்டும், தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். நாம ஒழுக்கம் தான் இதற்கு எல்லாத்துக்கும். எப்பொழுதுதான் ஒழுக்கம் கெடுகின்றானோ அவனுக்கு எல்லா சிந்தனையும் வந்துவிடும். அதனால தானே வள்ளுவன் கூட சொல்லியிருக்கிறான், அழுக்கு வந்துவிட்டால், அழுக்காறு வந்துவிட்டால் அவனுக்கு 4 குணங்கள் அதுக்கு சேர்ந்து வந்துடும். அழுக்காறு வெகுளி அவா இன்னார் சொல் இந்நான்கும் இழுக்கா ஈன்றது அறமண்டார். அவன் அந்த அழுக்கு மனசிலே வந்துவிட்டால் எல்லாம் வந்துவிடும். அதனால அறமும் கெட்டு போயிடும். அப்ப தர்மம் கெட்டு போயிடும் என்றால் அவனுடைய ஒழுக்கத்தில தான் இருக்குது. மிகவும் ஒழுக்கமாக இருக்கின்றவரான் அவர் சிவாச்சாரியாராக கருதப்படுவார். திரிகால சந்தியாவந்தனம் சிவபூஜை செய்ய வேண்டும் முதல்ல. இதை செய்து கொண்டு வந்தவர் சரியான முறையிலே இருப்பார். அந்த வகையிலே நாமல் இனிமேலாவது நான் எங்களுடைய வளர்கிற சமுதாயங்கள் இதை கடைப்பிடித்து.
அதில் போன குரல் பதிவு வந்து ஜெகதீஷ் குரலினுடைய உபதேசம் கேட்டிருப்பீங்க. இதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இந்த அழுக்கணவனை பற்றி கதைச்சு கதைச்சு அழுக்காயிரணும். ஆனபடியாக சிந்திச்சு பாருங்கோ. இதில் இந்த குரலி ஒரு இறைவனுக்கு வைக்கிற இறைவனை இருத்துற பீடத்துக்கு மேலே குந்தி கொண்டு இருந்த காலமாக அக்காக்கு போட்டு தான் வந்திருக்கும். இந்த குரலி வந்து இப்படி இருந்தால் நாளைக்கு இதில் தான் இறைவனை தூக்கி ஏற்ற போகிறீங்களா? வடிவை பாருங்கோ. வந்து வடிவாக இருக்கிறார், தன்னை தூக்குங்கோன்னு சொல்லி போட்டிருக்கிறார். தட்டத்துலேயும் எல்லாம் வேறு ரெண்டு வரும்போது தெரியும் தானே. இவங்களுக்கு இதெல்லாம் பழகி போகணும். இது இல்லாட்டி இவங்க வாழ மாட்டாங்க. சரிதானே? இவங்க வாழ மாட்டாங்க. அந்த குரல் பதிவுகள் எல்லாம் பல இருக்குது. அதுகள் எல்லாம் போட்டால் நீங்கள் கலைச்சி கலைச்சி வேறு என்னத்தெல்லாம் அடித்து போடுவீங்க. அது வன்முறையை தூண்டுறது நல்லதில்லைன்றதுக்காக அந்த குரல் பதிவை நான் பதிவு செய்யலை. அவ்வளவு கேவலமாக எல்லாம் வந்து மக்களை கதைப்பார். சூத்திரன் அது இது கணக்கு அவர் கதைச்சதெல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னால் அது இல்லை. என்ன இதுகளை சொல்லித்தான் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் உணர்வு வரணும் இல்லை. அடிப்படையாக நீங்கள் சிந்திக்க வேணும், இது சரியா புள்ளியான்னு சொல்லி. கோயிலுன்ற இடத்துல நீங்கள் எங்கள் கோயிலுக்குள்ள பெரியவன் இறைவன் தான், அதை தாண்டி ஒரு இதுவும் இல்லை. அதில் ஐயரை சொல்ல மானிட சிவம், அதில் ஒன்றை சேர்த்து கொள்ளின மானிட சிவம், அவர் சிவம் கிடையாது. ஆனபடியாக சிந்திச்சு பாருங்க வடிவாக. நீங்களே சிந்திங்க. உங்களுக்கு சிந்தனை ஆற்றலை இறைவன் தந்திருக்கின்றான். நீங்கள் அடிமையை மாதிரி இப்படியெல்லாம் இந்த கண்ட காவாலிகளை வந்து நீங்கள் காவி கொண்டு தெரிய போறீங்களா? இப்படி இதாண்டினா நீங்கள் இறைவனை சேர்ந்துருவீங்களா?
நீங்கள் தான் சிந்திக்கணும். இதைத்தான் செய்ய போறீங்க. நீங்கள் காட்டி கொடுக்குறதான் நாளைக்கு உங்களோட பிள்ளையும் இதைத்தான் செய்ய போகுது. ஒரு காவாலி ஒன்று வாள் எடுத்து தண்டி போட்டு கத்தி போட்டு வந்து சுத்தி போட்டு வந்து நிற்கும். வாழையை பத்தையை வெட்டி போட்டு நீங்கள் அந்த வாழை பத்தை வெட்டினதை <clears throat> நீங்களும் சேர்ந்து தூக்க போறீங்க. இதே மாதிரி உங்களை பார்த்துட்டு உங்க அப்பா தூக்கினவர் என்னட்டு பிள்ளையும் தூக்க போகுது. இப்படியே தூக்கி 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 சுழல போறீங்க. என்னத்துல? புறப்புல. இதுகளுக்கு வந்து தங்கட புறப்பி அறுக்கிறதுக்கு வழிகட்டது குருடுகள். இந்த குருடுகள் வந்து உங்களோட குருட்டை நீக்கும் என்று சொல்லி நம்பினீங்கன்னு சொன்னால் அதுவே ஒரு குருட்டுத்தனம். ஆகையினால் சிந்திச்சு கொள்ளுங்கோ, சிந்திச்சு கொள்ளுங்கோ. சிந்திக்கிறதுக்கு இறைவன் தந்திருக்கின்றான் உங்களுக்கு ஒரு மூளை, சிந்தனை ஆற்றலை. அதனை பயன்படுத்துங்கோ, பயன்படுத்துங்கோ. தவற விட்டீங்கள் தலையில மிளக அரைப்பாங்கள், மிளக அரைப்பாங்கள், அள்ளி கொடுப்பீங்கள், வைப்பாங்க பையுக்குள்ள போய்கொண்டே இருப்பாங்க. அங்கே போய் சிரிச்சு போட்டு தங்களோட வேலையை பார்த்து கொண்டே இருப்பாங்க. உங்களோட இருந்து சாப்பிட மாட்டோம், உங்களோட அது வேண்டக்கூடாது, நீங்கள் இதுக்கு தகுதியற்றவன், அதுக்கு தகுதியற்றவன் என்று சொல்லி வெளியில கதைச்சு கொண்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் சும்மா அடிமை மாதிரி.